ஒரு சுவாரஸ்ய அண்மை செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம் தலைக்கவசம் அணிந்தவர்களுக்கு நான்கு கிராம் வெள்ளி ஸ்வீட் பாக்ஸ் வழங்கி வாழ்த்து தெரிவித்திருக்கின்றனர் காவல்துறையினர் அது தொடர்பான தஞ்சாவூரில் இந்த நிகழ்வானது நடைபெற்றிருக்கிறது கூடுதல் விவரங்களோடு இணைக்கிறார் எம்முடைய செய்தியாளர் ராஜ்குமார் ராஜ்குமார் நிகழ்வு தொடர்பான முழுமையான விவரங்களை வழங்கல வணக்கம் கௌதமி அதாவது வெள்ளி விலை எப்படி உயர்ந்து மதிக்கக்கூடியதாக மாறுகிறதோ அதே போல உங்கள் உயரும் விலை மதிக்க முடியாத ஒன்று என கூறி ஹெல்மெட் போட்டு இரு சக்கர வாகனம் ஓட்டி வந்த பெண்களை பாராட்டி அட்வான்ஸ் புத்தாண்டு வாழ்த்துக்களை கூறி நான்கு கிராம் வெள்ளி நாணயம் மற்றும் இனிப்பு பரிசாக வழங்கி சர்ப்ரைஸ் கொடுத்தார் தஞ்சை மாநகர போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தஞ்சை ஆற்றுப்பாலம் ரவுண்டான அருகில் தஞ்சை மாநகர போக்குவரத்து காவல் ஆய்வாளர் ரவிச்சந்திரன் தலைமையில் போக்குவரத்து காவலர்கள் வாகனம் சோதனையில் ஈடுபட்டனர் அப்போது ஹெல்மெட் அணியாமல் வந்தவர்களுக்கு அபராதமும் ஹெல்மெட் அணித்து வந்த பெண்களை நிறுத்தி போக்குவரத்து காவலர் ஆய்வாளர் ரவிச்சந்திரன் வெள்ளி விலை எப்படி உயர்ந்து மதிக்கக்கூடியதாக மாறுகிறதோ அதே போல உங்கள் உயிரும் விலை மதிக்க முடியாத ஒன்று என கூறி ஹெல்மெட் போட்டு கொண்டு வந்த பெண்களுக்கு ஐம்பது பெண்களுக்கு தலா நான்கு கிராம் வெள்ளி நாணயம் பரிசாக வழங்கி இனிப்புகளும் வழங்கி பாராட்டினை தெரிவித்தார் விவரங்களுக்கு நன்றி ராஜ்குமார்